வணக்கம். மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கனடா நாட்டில் வசித்தாலும் தனது பிறந்த மண்ணையும் அங்கு வாழும் முதியவர்களையும் மறவாது அமரர் சண்முகவேல் பத்மநாதன் அவர்களின் திதி தினத்தை முன்னிட்டு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடிய டாலர்களை அன்பளிப்பாக வழங்கிய அவரது அன்பு மனைவி திருமதி இந்திராணி பத்மநாதன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் எனும் உயரிய அறத்தின் அடிப்படையில் இந்த இக்கட்டான காலத்திலும் தனது கணவரின் நினைவாக முதியவர்களின் பசியாற்றிய அன்னாரின் கருணை உள்ளம் போற்றுதலுக்குரியது. வாழ்வாங்கு வாழ்ந்து பல நல்ல நினைவுகளை எமக்கு தந்துவிட்டுச் சென்ற அமரர் சண்முகவேல் பத்மநாதன் அவர்களின் ஆத்மா எல்லாம் வல்ல இறைவனின் திருவடி நிழலில் இளைப்பாறவும் அவருக்கு நித்திய சாந்தி கிடைக்கப் பெறவும் நாம் அனைவரும் ஒரு நிமிடம் மனதார பிரார்த்திப்போம். அன்னாரை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினர், உற்றார் உறவினர்களுக்கு இந்த இழப்பைத் தாங்கும் மன வலிமையையும் அமைதியையும் இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டுகிறோம். செய் நன்றி அறிதல் அறம், அதனைச் செய்பவர் உறவு வரம். இந்த நற்பணியைச் செய்யத் தூண்டிய பத்மநாதன் குடும்பத்தாருக்கு மாதகல் வாழ் முதியவர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் மீண்டும் எமது நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.